வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Thoothukudi maanavan. நண்பர்களே, பார்த்தீங்கன்னா எட்டயபுரம் சனிக்கிழமை சந்தை.
யூடியூப் எடுக்கிறீங்களா?
அது பின்ன என்ன விலைக்கு முடிஞ்சதுக்கு?
என்ன
அது என்ன விலைக்கு என்ன முடிஞ்சதுக்கு?
இது வந்து 30 ரூபா சொன்னாங்க ஒரு குறால் வந்து கொடியாடு.
அந்த ஒரு குறாலையா? ஆ ஆ.
இதில் வந்து நாங்கள் வந்து இப்போ வந்து 20 ரூபான்னு வாங்கியிருக்கிறோம். இதை வந்து இது அந்த மாதிரி 20 ரூபாய்னா வாங்கியிருக்கிறோம்.
இது 20,000 ரூபாவா?
சுந்தரராஜ ராஜபாளையத்துலேருந்து வர்றோம்.
என்ன ஒன்றுன்னா ரொம்ப அதிகம் இல்லையா?
அது கிடைக்க மாட்டேங்கல, வேறு குட்டியே இல்லை. இந்த மாதிரி தெளிவான குட்டியே கிடையாது.
ஆ, அது 20,000 ரூபானா ரொம்ப அதிகம் தானே?
ரொம்ப அதிகம் கொடையாடு கிடைக்கலையில. நாங்களும் இப்போ ஒரு மாதம் அலையிறோம், குட்டி கிடைக்கல.
ஆ ஆ.
இங்கே தான் வந்து கிடைக்குன்னு சொல்லிட்டு எங்களுக்கு இப்போ வந்து இதோட 3 வாங்கியிருக்கிறோம்.
எத்தனை வாங்கியிருக்கீங்க? 3 சேர்த்து 20,000 ரூபா.
ஒரு குட்டி 20,000 குறால் கொடியாடு.
ரொம்ப அதிசயமாக சொல்கிறீங்களே.
அதிகமான விலை தானே, இருந்தாலும் வந்து கொடியாடு வளர்க்கணும்னு பையனுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டு, அவனுக்காக வாங்கி கொடுக்குறேன்.
சரிங்க, வாங்கி கொடுக்குங்க.
ஆ
சூப்பர். அதாவது இந்த மாதிரி ஒரு தந்தை வந்து கண்டிப்பாக வேணும்.
ஆமாம், ஒரு ஆடு வாங்கி கொடுக்கோம்.
அதாவது பையன் ஆசைப்படுறதுக்கு ஒரு ஆடு வாங்கி கொடுக்குறது ரொம்ப பெரிய விஷயம்.
ஆட்டு பண்ணை வச்சு டிகிரி முடிச்சுட்டு ஆட்டு பண்ணை வச்சு வளர்க்குறான்.
சரிங்க,
அவனுக்காக கிடாய் வந்து இன்றைக்கி எட்டயபுரத்துலேருந்து வந்து வாங்கியிருக்கிறேன்.
வாங்கியிருக்கீங்க. சரிங்க சரிங்க, ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நன்றி.
சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணே. எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்க?
சுந்தரராஜபுரம் ராஜபாளையம், ராஜபாளையத்துலேருந்து கார் பிடிச்சி வந்திருக்கோம்.
ராஜபாளையத்துலேருந்து வந்துருக்கிறீங்க. சரிங்க, கார் பிடிச்சி வந்துருக்கிறீங்க.
காருக்கு ஆமாம், ரைட்.
ஆ, ரொம்ப சந்தோஷம். சரிங்க. காலை வணக்கம் அண்ணா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கொடியெல்லாம் கலர் வருங்க, நல்ல நச்சுன்னு இருக்கு,
ஏழு
தெளிவான கலர் எல்லாம் பாருங்க, சூப்பர்.
நான் சொன்னது என்ன முறை போதும் போச்சு உனக்கு? நான் சொன்ன சரிண்ணே.
இதுதான் செம்பரி நேரத்து உள்ளது, நல்ல செம்பூர் குட்டி. இதெல்லாம் வந்து வாங்கி கெட்டி போட்டிருக்காங்க. அந்த ஐயா சொன்ன கணக்கு வந்து ரொம்ப அதிகம் இல்லையா? காலை வணக்கம் சென்னை அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. பாருங்க அப்படின்னு. செம்பரி இதெல்லாம் வந்து நேற்றே கொண்டு வந்தது, விற்பனை பண்ணாமல் இருக்குது. இதெல்லாம் கன்னி கன்னி ரகத்தில் கிடாய்கள், கன்னி கிடாய்கள் வந்து மேக்ஸிமம் வந்து அண்ணா ஒரு ஆடு கொண்டு வந்திருக்காப்புல கரும்போரு. ஆனால் கொடுத்தாச்சா இருக்கானே? என்ன வேணாலும் சொல்லிட்டு இருக்கிறிய? சொல்கிற விலை பல்லுன்னு குட்டி எதுவும் உண்டா? செனை உண்டானே? செனை உண்டு, உறுதி செனை. சரிங்க சரிங்கண்ணே, உறுதி செனை. ஒரு ஆடு ஒரு குட்டியோடு இருக்குது. 3 கலர் கரும்பூர்லேயே 3 கலர் இருக்குது. நல்ல கன்னி ரகம், நல்ல கிடாய்கள் ஆடுகள் வந்து ரெண்டுமே இருக்குது.
ஷைதி மகாராஷ்டிராவிலேருந்து தம்பி சுரேஷ் எம் ஸ்ரைதி, மகாராஷ்டிராவில் இருந்து சுரேஷ் தம்பி வணக்கம், நல்லா இருக்கீங்களா? எஸ் சரவணன் வணக்கம்ண்ணே, நல்லா இருக்கம்ண்ணே. ஒரு குறால் வந்து நம்ம ஸ்டார்டிங் ரேட்டு கேட்டோம், ஒரு ஹை ரேட்டில் சொல்லிட்டு போனாங்க. சுரேஷ் மகாராஷ்டிரா, நல்லா இருக்கம்ண்ணே, வணக்கம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? எட்டயபுரம் சந்தைக்கு வந்தாச்சு. வந்த ஆடுகள் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி என்னமோ வரத்து வந்து 100க்கு ஒரு 40% கம்மின்னு தான் சொல்லணும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சந்தையில் வந்து நம்ம சாதா டைமில் இந்த மாதிரி நேரத்துக்குள்ளலாம் உள்ளேயே வர முடியாது, அந்த மாதிரி இருக்கும். ஆனால் வந்து இன்றைக்கி என்னமோ சந்தை நிலவரம் வந்து ரொம்பவே கம்மி மாதிரி தான் தெரியுது. கொடியாடு ரகம், நல்ல ரகம், நல்ல ஒரு நெட்டு, நல்ல ஒரு உயரம், நல்ல ஒரு சைஸாக இருக்குது, சூப்பராகவும் இருக்குது. நெட்டு ஒரு உயரம். ஆடு வந்து பார்த்திங்கன்னா செனை உறுதி இருக்கும்னு நினைக்கிறேன். மொத்த ஆடுகளோட நிற்கி மொத்தம் ஆடுகளும் ரெண்டு ரெண்டு குட்டியுமா மொத்த மொத்தமாக வச்சுருக்காப்புல. இந்த அண்ணாச்சி வச்சுருக்காங்க பாருங்கள். நல்ல எல்லாமே நல்ல சைஸு. சிதம்பரம் வினோத் நல்லா இருக்கியா தம்பி? நல்லா இருக்கம்ண்ணே. முருகன் குட் மார்னிங் ப்ரோ, வணக்கம் முருகன். அந்த அண்ணன் வந்து நம்ம வீடியோ எல்லாத்துக்குமே கமெண்ட் பண்ணுவாங்க. ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே, ரொம்ப நன்றி. நல்ல சைஸு, நல்ல நெட்டு, நல்ல ஒரு உயரம். பாருங்க, சின்ன குழந்தைய கூட்டு வந்திருக்காங்க சந்தைக்கு. வந்து குட்டி வாங்கியிருக்காங்க ரெண்டு.
வழக்குக்கு தானே
அண்ணா வாங்கினதா?
உங்க
வாங்கினது
என்ன விலை கொடுத்து வாங்கியிருக்கீங்க?
10 ரூபான்னு வாங்கியிருக்கு.
ஜோடியா ஒன்றா? ஜோடிங்களா ஒன்றா?
ஜோடி
ஜோடி 10,000 ரூபா. ரெண்டு கிடா குட்டிங்களா பொட்டை குட்டிங்களாங்க?
ரெண்டும் கிடா குட்டி.
ரெண்டு கிடா குட்டி. அண்ணா சின்ன பாப்பாவை சந்தைக்குள்ளே கூட்டு வந்துருக்கீல, குளிர்லையா சந்தை இன்னைக்கு?
ஆமாம், குளிரத்தான் செய்யுது.
இதெல்லாம் வந்து வாங்கியாச்சு. ரெண்டு கிடா குட்டி தானே. எந்த ஊர் கொண்டு போகிறீங்க?
காட்டுநாயக்கம்பட்டி.
காட்டுநாயக்கம்பட்டி. சரிங்க, ரொம்ப நன்றி. சூப்பர்.
நீங்க கொஞ்சம் ஃப்ரீயாகி
அண்ணா குட்டிகளை வாங்கி அடைச்சிட்டு இருக்கீங்களா? எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கேன் இன்னைக்கு?
இப்போ 10, 15, 17 போல வாங்கிருக்கோம்.
17 குட்டி வாங்கியிருக்கீங்க. நம்ம எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்க?
வள்ளியூர் பக்கம் வடலி விலை.
வள்ளியூர் பக்கத்துலேருந்து வந்துருக்கிறீங்க. ஆனால் வள்ளியூர் சந்தை நல்லா ஃபேமஸாக இருக்குமே, எப்படிண்ணே?
எங்க நெய் பிடிக்குன்னு நினைச்சாச்சு, அதனால வந்தோம்.
ஆ உடனே கிளம்பி வந்தாச்சு. ஆனால் சின்ன சின்ன குட்டிகளாக பிடிச்சிக்கல, இதெல்லாம் மழை நேரத்தை காப்பாற்றிடலாமா?
எல்லாம் எல்லா சைஸும் வழக்குக்கு
மழை நேரத்தில் காப்பாற்றிடலாமா அந்த குட்டிகள்லாம்? எது தடுப்பூசி எதுவும் போடணுமா?
எல்லாம் சரியா எனக்கு பேர் தடுப்பூசி போட்டு கிருமி மருந்து கொடுக்கணும்.
தடுப்பூசி போட்டு கிரீம் வந்து கொடுத்துட்டோம்னா குட்டியை உறுதியாக காப்பாற்றிடலாம். சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்க. சூப்பர்.
அதாவது எல்லாம் சொல்கிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தடுப்பூசி வந்து மழை நேரத்துக்கு முன்னால் போட்டுருங்க. மழை நேரத்துக்கு முன்னால் போடையில் மட்டும்தான் குட்டிகளுக்கு வந்து அந்த நம்ம ஒரு எதிர்ப்பு சக்தியை தாங்குற அளவுக்கு சக்தி இருக்கும். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, மேக்ஸிமம் வந்து செம்பரி வந்து எக்கு போடுறது வந்து ரொம்ப ரேருங்க. செம்பரி எட்டயபுரம் குட்டி காட்டுங்க நீங்கள். எட்டயபுரம் இது ஒரிஜினல் குட்டியை பார்த்தீங்கன்னா சரியான ஒரிஜினல். இந்த செம்பரி ரகம், இந்த வெள்ளாடு ரகம் நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, இந்த வேப்பலை சாப்பிடும். வேப்பலை சாப்பிடையில வந்து குடல் புழு நீக்கம் தன்னாவே இதாகிடும். அண்ணா தேனி டிரான்ஸ்போர்ட் நம்பர் இருந்தால் சொல்லுங்கள். ஆனால் தேனிக்கு வந்து நம்பர் இல்லை. அதாவது மதுரை வந்து இங்கே நிறைய பேர் இருக்காங்க. அது போக புதுக்கோட்டை வந்து நிறைய பேர் இருக்காங்க. புதுக்கோட்டையிலேருந்து தஞ்சாவூர்லேருந்து ஒருத்தங்க வண்டியில் வராங்க. வந்து குட்டிகளை ஏற்றிலாம் கொண்டு போகிறாங்க. அண்ணா ஒரு கன்னி வாங்கியிருக்காப்புல. என்ன விலைக்குண்ணா வாங்கியிருக்கு?
18 ரூபாண்ணே.
18,000. எப்படி கோயிலுக்கா வளர்ப்புக்கா எப்படிங்க?
வளர்ப்புக்குண்ணே, பக்ரீத்துக்குண்ணே.
பக்ரீத்துக்கு இப்போவே வாங்கிட்டு போயிட்டீங்களா? லைட்டாக கொஞ்சம் பிடிச்சிக்கோங்க, கொஞ்சம் பிடிங்க.
ஆமாண்ணே, 5 மாதம் வீட்டில் வளர்த்து, 5 மாதம் வீட்டில் வளர்த்து அப்படியே இருக்கிறதுண்ணே.
ஆ சரிங்க. இது வந்து இப்போ வந்து என்ன ஸ்பெஷல்? இது பல்லு போட்டா பல்லு போடலையா?
பல்லு போடலண்ணே.
பல்லு போடல. இது வந்து எப்படி என்ன முறையில் வளர்ப்பீங்க? மேய்ச்சல் முறை வளர்ப்பா இல்லை கையற வளர்ப்பா எப்படிங்க?
கையிலையும் வளர்ப்போண்ணே, வெளியே அவுத்து விட்ருவோண்ணே.
வெளியே அவுத்து விடுவீங்க. நமக்கு எந்த ஊருங்க?
ஆமாம், அருப்புக்கோட்டைண்ணே.
அருப்புக்கோட்டை. அருப்புக்கோட்டையிலேருந்து தான் இங்கே வந்துருக்கிறீங்க.
ஆமாண்ணே.
அதாவது இப்போ பக்ரீத் வளர்ப்பு அப்படிங்கையில வந்து குட்டிகளுக்கு வந்து இப்போ கொண்டு போகணுன்னா மழை நேரத்தில் வேற வாங்கியிருக்கீங்க. இந்த தடுப்பூசி அந்த மாதிரி எதுவும் கொடுக்க வேண்டியதுக்குமா இல்லை எப்படிங்க?
தடுப்பூசி எல்லாமே போட்டுருவோண்ணே. நம்ம வீட்டிலேயே எல்லாமே இருக்கு.
எல்லாமே போட்டுருவீங்க. வீட்டில் வேறு ஏதாவது ஆடு வளர்த்த அனுபவம் இருக்கா?
ஆ இருக்குண்ணே.
ஆடு வளர்த்த அனுபவம் இருக்குது.
போன வாரம் வந்து ஒரு செம்பரி வாங்கிட்டு போனோம்ண்ணே.
வாங்கிட்டு போனீங்க. அதுவும் பக்ரீத்துக்கு தானா?
ஆமாம் ஆமாம்.
சரிங்க. இப்பவுமே பக்ரீத்துக்கு வாங்கிட்டா நமக்கு என்ன லாபம் கிடைக்குங்கிற நோக்கம் இதில் இருக்குது.
நம்ம வளர்த்தோம்னா நம்ம கைப்படியில் இருக்கும்.
ஓ
ஆமாம், கிட்டத்தட்ட எப்படின்னா நம்ம 20 கிலோவில் வாங்கினோம்னா நம்ம கை வளர்ப்புக்கு எப்படியும் ஒரு 10 கிலோ ஏறிடும்.
ஓ சரிங்க.
ஆமாம், 30 கிலோ ஆயிரும்.
30 கிலோ ஆயிரும். இதே 30 கிலோ அந்த டைமில் வாங்கணும்னா?
அந்த டைமில் வாங்கினோம்னா ரேட்டு கூட இருக்கும்.
ஆ
எப்படியும் 28,000 ரூபா சொல்லுவாங்க.
ஓ
ஆமாம், இப்போ வந்து நம்மளுக்கு வந்து ரேட்டு கம்மியாக இருக்கும்.
ஆ இப்போ என்ன விலைக்கு நம்ம வாங்கியிருக்கோம்?
நம்ம இந்த ரேட்டில் வாங்கி விட்டோம்னா நம்ம 18,000 ரூபாய்க்கு வாங்கி.
வாங்கின விலை 18 அப்படிங்கிற கம்ஃபர்டபுளாக இருக்குது. அதாவது ஒரு 10 ரூபா 12 ரூபா கிட்ட கம்மியாகுது நமக்கு.
ஆ
அதாவது சூப்பர், நல்ல அழகான கண்ணினே, சூப்பர், நல்லா இருக்கு. சரிங்க. ஆனால் காயடிச்ச குட்டியை வாங்கிட்டியே.
ஆமாம்.
சரிங்கண்ணே. 3 மாதம் வளர்ப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அப்படின்னா, 90 நாள் கணக்கு அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த 90 நாள் கணக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, குட்டி வாங்கி ஒரு மாதம் அந்த டிவார்மிங் எல்லாமே பண்ணி குட்டி நம்ம இடத்துக்கு செட் ஆகுனதுலேருந்து ஒரு மாதம் கணக்குங்க. இப்போ ஒரு சிலது வந்து 90 நாளில் குட்டிகள் வளர்த்து விற்பனை பண்ணிடுறோம் அப்படிங்காங்க. அந்த 90 நாளுங்கிற கணக்கே வந்து இதுதான். அந்த குட்டி வாங்கி அந்த ஒரு நம்ம இடத்துக்கு செட்டு. புதுக்கோட்டை டிரான்ஸ்போர்ட் நம்பர் இருந்தால் சொல்லுங்கள். புதுக்கோட்டை டிரான்ஸ்போர்ட் அப்படின்னா வந்து தஞ்சாவூர் புதுக்கோட்டை. ஒரு அண்ணன் இருப்பாப்புல, அவங்கள பார்த்து வெங்கடேசன் சொல்லி அவங்க நம்பரு. அவங்க ஆடு வந்து ஒருவேளை ஃபுல்லாக ஆகலை அப்படின்னா வந்து நம்மளோட இதை கண்டிப்பாக கொண்டு போவாங்க. ஆனால் நல்ல பெரிய சைஸ் கடாயாக வச்சுக்கல. என்ன விலைண்ணா சொல்லிக்கிட்டு இருக்கிறிய? 25. சரிங்க. என்ன விலை கொடுக்கலாம்னு நினச்சி வச்சுருக்கிறீங்க? சரிங்க. 20க்கு மேலேனா என்ன விலைனாலும் கொடுக்கலாம். நல்ல நெட்டு, நல்ல ஒரு சைஸு. இன்னைக்கு சந்தைக்கு வந்ததில் இதான் டாப்பு. கிடா எப்படி இருக்கு பாருங்க. நல்ல ஒரு சூப்பர் கிடா. என்னண்ணா நல்ல கிடா என்னண்ணே? சரிங்க. காலில் முள் அடிச்சுக்கோ. சரிங்க சரிங்க, சூப்பர். அந்த நல்ல ஒரு நல்ல வளர்ப்பு, நல்ல நெட்டு, நல்ல ஒரு உயரம். கிடாய் பாருங்க, நல்ல ஒரு அம்சம். காயடிச்ச கிடாய் தான். ஆனால் வாங்கினா நல்ல ஒரு தோரணம் இருக்கும். நல்ல ஒரு தோரணையான கிடாய். கிடாய் எப்படி இருக்கு பாருங்க, நல்ல ஒரு அழகு. அண்ணா good morning. Chennai bus service, KSP goat farm. இல்லைங்க, பஸ்ஸுலலாம் வந்து நம்ம குட்டிகளை வந்து மேக்ஸிமம் ஏற்றவே மாட்டாங்க. 100ல் 1% தான் வந்து பஸ்ஸில் ஏற்ற வாய்ப்பு இருக்குது. அதுவும் பஸ்ஸில் எப்படிப்பட்ட குட்டிகள் ஏற்றுவாங்க அப்படி பார்த்தீங்கன்னா, இந்த நல்ல ஒரு கன்னியாடு, நல்ல ஒரு கன்னியாடை வந்து இது பண்ணி இது பண்ணுவாங்க. கொடியாடு ஒரிஜினல் கலரு இதெல்லாம் கிடா வச்சுருக்காங்க கையில். நல்ல செம்போர் கிடாய் ஒன்று வச்சுருக்காங்க. கன்னியாடு 2 குட்டியோடு இருக்குது. 7 ரூபாய்க்கு 2 கரும்போர் குட்டி போட்டிருக்கு. கன்னியாடு ஒன்று ஈன்ற கரும்போர் குட்டி, ஒரு தாயாடு ஒரு குட்டியோட இருக்கு. ஆ என்ன விலை சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க?
11 ரூபா விலை சொல்லணும்.
சரிங்க. கொடுக்க வேண்டிய விலை
கொடுக்க வேண்டிய 10 ரூபா கொடுக்க வேண்டியா?
10 10 அரையா 10ஆ?
ரூபா கொடுக்க வேண்டியா? 10 ரூபா 10 ரூபா.
10 நாளும் கொடுத்தலாம். குட்டி கிடா குட்டியா பொட்டை குட்டியா? சரிங்க.
சம்சாரி தான் வாங்கிட்டு போறது.
இப்போ வந்து அதாவது நீங்கள் வாங்கியா கொண்டு போகிறீங்க இல்லை விற்பனை கொண்டு வந்து?
எல்லாம் கொண்டாந்து விற்க தான் வந்தோம், விற்க தான்.
விற்பனை பண்ண கொண்டு வந்துருக்காங்க அண்ணன்.
ஆமாம், நாங்கள் வெள்ளமச்சம்பட்டியிலேருந்து வந்தோம்.
சரிங்க. எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்க? சரிங்க சரிங்கண்ணா. இன்றைக்கி எப்படிண்ணா சந்தை நிலவரம் எப்படி இருக்குது?
அந்த நிலவரம் பரவாயில்ல இருக்கு.
சந்தை நிலவரம் பரவாயில்லாமல் இருக்குது. சரிங்க, ஓகே. ப்ரோ கொடியாடு ஒரிஜினல் செம்போர் கிடாய் இருந்தால் காட்டுங்க. ஒரிஜினல் செம்போர் கிடாய்கள் வந்து இன்னைக்கு வந்து வரத்தனமோ குறையுதான். ஹேண்ட் பிக் ஆரஞ்சு ரைஸ்டு எவ்வளவு பாருங்க.
நல்ல செம்பூர் கடா. அண்ணன் கேட்டாங்க, உடனே ஒரு செம்பூர் கடா வந்துட்டு விலையை கேட்டு பார்ப்போமா? அண்ணா இது என்ன விலை சொல்றிய அந்த கடாயி? 15 கேட்காங்க. என்ன விலை சொல்றீங்க நீங்கள்? என்ன விலை கொடுக்கலாம்? அது குறைஞ்சி கொடுக்க கிடையாது. பல்லுண்ணே 4 பல்லு தான் ஆகுது. செம்பூர் கடா ப்ரோ. கொடியாடு நல்ல கடாங்க இது, நல்ல கடா. ஆட்டுக்கு நல்ல ஒரு சைஸு, நல்ல நெட்டு, ஒரு உயரம், நல்ல தெளிவாக இருக்கும் ப்ரோ. கொடியாடு செம்பரி, கையில் சின்ன செம்பரி வச்சுருக்காங்க. அண்ணா இது கிடா குட்டியா பொட்டை குட்டியாண்ணே? பொம்மரி குட்டி, செம்பரியில் பொட்டை குட்டி. இந்த கால் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேசாக வளைஞ்சிருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து கவனமாக வாங்கணும். நாட்டாளர் ஆடு ரகத்தை சார்ந்தது தண்ணி தான். ஆடு குட்டியோட நிக்கி கொடியாடு. சந்தையில் வந்து ஒரு தாயாடு 2 குட்டியோட இருக்கு. நல்ல சூப்பர். இன்னைக்கு சந்தையில் வந்ததில் இதான் நல்ல பெருவெட்டு, நல்ல பெருவெட்டு, நல்ல சைஸு ப்ரோ. ஜமுனா பெரிய ஆடு அன்பு மகன். ஜமுனா பெரிய ஆடு காட்டுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஜமுனா பெரி வந்து 100ல் 1 தான் வந்து எட்டயபுரம் சந்தையை நோக்கி வரும். அதுவும் வந்து வந்தாச்சுன்னா ஒரு சில நேரம் விற்பனை ஆகும், ஒரு சில நேரம் விற்பனை ஆகாது ப்ரோ. 4 பல்லு கொடியாடு விலை வருமா? என்ன விலை வரும்? 4 பல்லு கொடியாடு உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு. இதெல்லாம் கொடுத்தாச்சா?
ஆ, கொடுத்தாச்சு.
அந்த குறாலை என்ன விலைன்னு கொடுத்திய?
ரெண்டும் சேர்ந்து 19,000 ரூபா.
2 சேர்த்து 19.
ஆமாம்.
சரிங்க. அந்த செம்பரி
ஆ, செம்பரி 11,000 ரூபா.
11. இந்த ரெண்டு இதுவும் குட்டியும் 2 சேர்த்து.
இந்த ரெண்டும் 12,000. ஆமாம்.
சரிங்க, சூப்பர். ஒரு 4 பல்லுல ஒரு தாயாடு வாங்கணும்னா என்ன விலை வரும்?
அது குட்டியை பொறுத்து, வளர்ப்பு பொறுத்து.
குட்டியை பொறுத்து, வளர்ப்பை பொறுத்து. இந்த இது
ஆ, ஆமாம். என்ன விலை சொன்னீங்க?
இது 11,000 ரூபா வாங்கியிருக்கு.
11,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
பல்லுன்னு பல்லு 4 பல்லு கரெக்டாக சொல்லிட்டீங்க. சரிங்க, சூப்பர். செனை உண்டானே? செனை கன்ஃபார்ம் கிடையாது. விரட்டி இருக்கலாம், விரட்டாமையும் இருக்கலாம். சரிங்க சரிங்க, சூப்பர். ரொம்ப நன்றிங்கண்ணே, தெளிவாக பதில் கொடுத்தீங்க. அதாவது பொட்டுக்குட்டி காட்டுங்க. பொட்டுக்குட்டி இது இது விற்பனை பண்ணியாச்சா? விற்பனை பண்ணலைங்களாண்ணே?
அண்ணா உங்களுக்குள்ளதா? அண்ணா விற்பனை பண்ணியாச்சாண்ணே? என்ன விலை சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க ஜோடி?
இல்லை, 11 ரூபா தான் சொல்கிறேன்.
ஜோடி 11 சொல்கிறீங்க. எல்லாமே கிடா குட்டிங்களா பொட்டை குட்டிங்களாண்ணே?
ஆமாண்ணே, எல்லாமே கடை மாதிரி தான்.
எல்லாமே கிடா குட்டிகள்.
ஆமாண்ணே.
அதாவது லைட்டாக பிடிங்க. இந்த குட்டிகள் வந்து இப்போ எத்தனை மாதம் குட்டிகளாக இருக்கும்? என்ன மாதிரி எதுவும் தடுப்பூசி எதுவும் போட வேண்டியிருக்கா எப்படிங்கண்ணே?
இல்லைண்ணே, எல்லாம் போட வேண்டாம், எல்லாம் போட்டாங்க அவங்களே.
சரிங்க. குணா குணான்னு கேட்டிருக்காங்க. பொட்டுக்குட்டி காட்டுங்க அப்படின்னு சொல்லி இதுக்கு தடுப்பூசி எதுவும் போட வேண்டாம். ஜோடி 11,000 ரூபா சொல்கிறாங்க. உங்களை நேரில் வந்து சந்திக்கணும்னா அடுத்த வாரம் எட்டயபுரத்துக்கு வருவீங்களா எப்படிங்க?
ஆமாண்ணே, வருவோம்ண்ணே, வாரம் வாரம் வருவோம்.
சரிங்க. வாரம் வாரம் வந்துடுவீங்க.
ஆமாண்ணே.
புதியமுத்தூர் சந்தைக்கு வருவீங்களா?
ஆமாண்ணே, புதிய முத்தூர் வருவோம்.
புதியமுத்தூர் எட்டயபுரத்தில் நேரில் வந்து உங்களை சந்திக்கலாம்.
ஆமாண்ணே.
சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணா. சூப்பர். குணா அவர்களே, அவங்கள வந்து நேரில் சந்திக்கணும்னா எட்டயபுரம் சந்தைக்கு நீங்கள் வரணும். சரிங்க, ஓகே. இந்த பொட்டுக்குட்டி வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வந்து நிலவரம் பார்த்தீங்கன்னா,
லைவ் அணி போட்டுட்டு இருக்கியா?
ஆ ஆமாண்ணே. வாங்கியிருக்கானே, கொடுத்தாச்சு.
ஆமா, கொடுத்தாச்சு.
என்ன விலைண்ணே கொடுத்துருக்கீங்க?
5 ரூபாய்க்கு கொடுத்தோம்.
புரியல.
5 ரூபா தான்.
5000 ரூபா. ஏண்ணா புருவையா அது?
ஆமா,
புருவங்கிறனால ரேட்டு கம்மியா. சரிங்க. எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்க?
இங்க கோயில்பட்டி தானே, லோக்கல்.
கோயில்பட்டி லோக்கல் தான். சரிங்க, ரொம்ப சந்தோஷங்கண்ணே. சரிண்ணே. கொடியாடு குட்டிகள் எல்லாமே வந்து மொத்தமாக இது பண்ணியிருக்காங்க பாருங்க. அந்த அண்ணன் வந்து நம்மகிட்ட லைவ்ல பேசிட்டு வீட்டில் உள்ள ஃபோன் கால் பண்ணி கேட்குறாங்க, நான் லைவ்ல வந்தேனா அப்படின்னு சொல்லி. அதை பார்க்க ரொம்ப நல்லா மகிழ்ச்சியாக இருந்துச்சு. பாருங்கள், சந்தையில் வந்து மக்களோட வரத்து வந்து இன்னைக்கு நல்லாவே இருக்குது. ஆடுகளோட வரத்தும் குட்டிகளோட விற்பனையும் பாருங்கள், நல்ல ஒரு சூப்பராக வந்து நல்லா அமைஞ்சிருக்கு. எட்டயபுரம் சந்தையை பொறுத்த வரைக்கும் ஆடுகளும் குட்டிகளும் வந்து ஓரளவு எப்பவுமே வந்து மேக்ஸிமம் வந்து நல்லா விற்பனை நடந்துகிட்ருக்கு. நல்ல ஒரு தெளிவாகவும் வாங்குற மக்களும் சரி விற்கிற மக்களும் சரி ஓரளவு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபை ஆயிடுவாங்க. ஒரு சில சந்தைகளில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி கிடைக்காது. Available goat 4,000 to 5,000 rate. 4,000 to 5,000 வந்து சின்ன குட்டிகள் தான் கிடைக்கும். மேக்ஸிமம் வந்து அது வாங்க வேண்டாம் அப்படிங்கிறது தான் நம்மளோட சஜஷன். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அது வந்து குட்டிகள் வந்து ஆடுகளோட வந்து நம்ம நிறைய பண்ணுவாங்க. ஆனால் வந்து ஒரு சில நேரத்தில் தான் வந்து அந்த கொடியாடு ரகத்தில் வந்து நல்ல ஒரு குட்டிகளை எடுக்கும்போது அந்த 4லேருந்து 5 மாத குட்டிகளுக்கு குறைச்சலாக வாங்கும்போது வந்து அதோட விற்பனையும் சரி அதோட வளர்ப்பு தன்மையும் சரி எல்லாமே ரொம்பவே குறைவாயிரும். நாட்டாடுகள் வளர்க்கையில் கொடியாடுகளை வந்து நிறைய பேர் வந்து இப்போ மாற்றுக்கெல்லாம் கொஞ்சம் விருப்பப்பட்டு எட்டயபுரத்தை நோக்கி வந்து வாங்குறாங்க. அதில் வந்து நம்ம அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல லாபகரமான ஒரு விஷயத்தை மட்டும்தான் நம்ம அவங்கக்கிட்ட வந்து சொல்லணும். இந்த கருப்பு தான் நல்லது. Your voice not clear bro. சந்தையில் வந்து கொஞ்சம் மிடில் நிற்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாகவே டவர் இல்லை.
கையில் வச்சுருக்க சின்ன குட்டி பாருங்க.
ம்.
அப்படி என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க? எல்லாம் சூப்பர் ஆடு வாங்கியிருக்கீங்களே. எப்படிண்ணே என்ன விலைன்னு வந்துச்சு?
27,000 ரூபா.
27,000.
ம்.
குட்டி ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
கடா ஒன்று பொட்டை ஒன்று.
ஒரு கிடா ஒன்று ஒரு பொட்டை ஒன்று. நல்ல 27,000 ரூபான்னா ரேட் எப்படின்னு இருக்கு இன்னைக்கு?
ரேட்டு ஜாஸ்தியாக தான் இருக்குது.
ரேட்டு ஜாஸ்தி தான்.
யூடியூப் வேறு வர சொன்னா வர முடியாது. இந்த ஆடு கிடக்கு அங்கே வாரம்னா வந்துடுறாங்க.
ஆனால் வந்து
ம்.
ஒரு நிமிஷம் இருங்க லைவ்.
உங்களை சந்தைக்குள்ள ஒன்று வர விடுங்க.
அதாவது வந்து பல்லு எப்படின்னா இருக்கு?
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு.
ம்.
சரிங்க சரிங்க. அதாவது நல்ல ஒரு நெட்டு, நல்ல ஒரு உயரம், நல்ல ஒரு சைஸு.
ம்.
ஒரு தாயாட்டுக்கு வந்து ரெண்டு குட்டி, அதாவது ஒரு கிடா குட்டி ஒரு பொட்டை குட்டி.
ம்.
எந்த ஊர் கொண்டு போறீங்க?
ஒரு படம் குட்டி ஆவல் தான்.
சரிங்க. எத்தனை ஆடு இந்த மாதிரி தேர்வு செஞ்சுருக்கிறீங்க? இந்த மாதிரி சைஸ் ஆடா?
இப்போ ஒன்று தான் தேர்வு பண்ணியிருக்கோம்.
சரிங்க.
இன்னும் வாங்கிக்கிட்டு இருக்கோம்.
இன்னும் வாங்கணும்.
ம். ம். ம்.
சரிங்க சரிங்க. சூப்பர். ஆனால் ஆடு பார்க்கவே ஒரு அழகாக இருக்கு என்னண்ணே. இந்த ஆடு தான் பிடிக்குமா? இந்த மாதிரி சைஸ் ஆடு தான் பிடிக்கும் என்னண்ணே. சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர். நல்லா அழகாக தெளிவாக தேர்வு செஞ்சுருக்கீங்க. இந்த மாதிரி தேர்வு செஞ்சால் லாபம் கிடைக்கும். சரிங்கண்ணே.
12 மணிக்கு பாரு, யூடியூப்ல வந்துடும்.
ஆனால் இப்போ.